Praise Lord. கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் இந்த புதிய மாதத்தில் உங்களை இந்த வீடியோ மூலம் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மளை ஒரு நாளும் கைவிடாமல் தகப்பன் பிள்ளையை சுமப்பது போல ஒவ்வொரு நாளும் நம்மளை சுமந்து வந்து காத்து நடத்தி கொண்டிருக்கிறார். நம்மளை மட்டுமல்ல, நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியத்திலையும் அவருடைய தயவுள்ள கரம் தாங்கி நம்மளை பலப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறது. ஏன்னா இந்த வாழ்க்கையில் நம்ம எதையோ நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். அந்த ஓடுகிற ஓட்டத்தில், ஆண்டவரே நான் இந்த தேவைக்காகத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறேன், இந்த காரியத்திற்காக தான் என் குடும்பத்துக்காக ஓடிக்கொண்டிருக்கிறேன், எனக்கு நீர்தான் பலனாக இருக்கணும் அப்படின்னு நம்ம ஜெபிச்சு கொண்டே இருக்கிறோம். அந்த ஜெபத்தோட அந்த விண்ணப்பத்தோட நிலைமையை அவர் அறிந்திருக்கிறார். நம்ம எவ்வளோ தூரம் இருதயத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை நோக்கி நம்ம கூப்பிடுகிறோம், கர்த்தர் மன இறங்குகிறார். அவருடைய கரம் நம்மளை விட்டு விலகிட்டுனா நம்ம ஒரு நாளும் இந்த உலகத்தில் வாழ்வது பெரிய கடினமான ஒன்று. நம்ம சோர்ந்து போயிடுறோம். சில நேரங்களில் குடும்பத்தின் நிலைமையை கண்டு இப்படிப்பட்ட சூழ்நிலை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், குடும்பத்தில் நெருக்கம், வருமானம் இழப்பு, சமாதானம் இழப்பு, இப்படி பல காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களை துக்கப்படுத்தி கொண்டிருக்கும்போது கர்த்தர் செய்த ஒரு சிறிய காரியம் என்னவென்றால் பாதுகாப்பு. எவ்வளவு பெரிய போராட்டத்தின் மத்தியிலும் அவருடைய சின்ன அந்த பாதுகாப்பு இல்லைன்னா நம்ம அடுத்த இலக்கை நோக்கி ஒரு நாளும் நம்ம போயிட முடியாது. இன்னைக்கு நடக்கும், நாளைக்கு நடக்கும் என்று விசுவாசத்தில் நம்ம நடந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் அது நிச்சயம் நிறைவேறும். ஆனாலும் அது வரைக்கும் அவர் நம்மளை பாதுகாக்கணும். அவருடைய கரம் நம்மளை பாதுகாக்கணும். அந்த பாதுகாப்பு இல்லைன்னா நம்ம ஒரு நாளும் இந்த உலகத்தில் ஆசீர்வாதத்தையும் பார்க்க முடியாது.
ஒரு நாளும் நம்ம சமாதானத்தை பார்க்க முடியாது. முதலாவது நம்ம பாதுகாப்பாவோட நம்மளும் நம்மளுடைய பிள்ளைகளும் குடும்பமும் நம்ம வாழ்க்கை இருந்தால் தான் அடுத்த நாளை நம்ம எதிர்நோக்கி காத்திருக்க முடியும். அந்த பாதுகாத்தை பாதுகாப்பை கர்த்தர் நம்மளை ஒவ்வொரு நாளும் தந்து நடத்தி கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஜெபத்தில் முக்கியமான ஒரு ஜெபம், ஆண்டவரே எனக்கு தர வேண்டியதை ஏற்ற வேளையில் நீங்கள் தருவீங்க, ஆனாலும் நீங்கள் என் மேல் தயவு தயவு கொண்டு என்னையும் என் குடும்பத்தையும் பாதுகாத்து நடத்துங்கப்பா அப்படின்னு உங்களுடைய ஜெபத்தில் முதல் குறிப்பு அதுவாக இருக்கணும். இது வந்து நான் சொல்லுகிறேன், சிறிய பாதுகாப்பு இல்லை, அது வந்து சிறிய அவருடைய சமூகத்திலிருந்து சின்னதாக நம்ம நமக்கு தெரியுது அவர் அவருக்கு. ஆனாலும் நமக்கு அதை பார்க்கும்போது அது பெரிய பாதுகாப்பு, பெரிய இது அந்த காரியம். ஏன்னா அவருடைய கரம் மகத்துவம் உள்ளது. அந்த கரம்தான் நம்மளை ஒவ்வொரு நாளும் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த புதிய மாசத்தில் அவர் நமக்கு வாக்குத்தத்தமாக அதைத்தான் தருகிறார். ஏசாயா ஐம்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில், என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன் என்று அவர் வாக்கு கொடுக்கிறார். என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். வெயிலோட அருமை நிழல் இருக்கிற இடத்துல போய் நின்னாதான் தெரியும். வெயில் வெயில் வந்து கொடுமையாக இருந்தால் அந்த நிழலோட அருமை, அந்த வெயிலில் நின்றுட்டு அந்த நிழலில் போய் நிற்கும் போது தான் அந்த நிழலோட அருமை தெரியும். எப்பா வெயில் என்ன கொடுமையாக இருக்கிறது, இந்த இடத்துல இந்த மரத்தில் போய் நிற்கும்போது எவ்வளவு காற்று, குளிர்ந்த காற்று அடிக்கிறது. எப்படி நம்ம ந நடந்து போகும்போது அவ்வளோ ஒரு ஒரு வெக்க ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு உஷ்ணமாக அப்படி இருக்கும் போகும்போது ஒரு நிழலை கண்டு நம்ம கால் நிற்கும்போது அந்த கால் எவ்வளவு சந்தோஷப்படும், நம்மளுடைய உள்ளம் சந்தோஷப்படும், எப்பா நிழல் அப்படின்னு. அந்த நிழலோட மதிப்பு நமக்கு அப்போ தெரியும். அதே மாதிரி தான் கர்த்தருடைய கரம் ஆபத்து வரும்போது தான் நமக்கு சில நேரங்களில் தெரிகிறது. பெரிய போராட்டம், பெரிய ஆபத்துகளிலிருந்து நம்ம செய்தித்தாளில் படிக்கிறோம். நூலலையில் கார் விபத்திலிருந்து தப்பிச்சிட்டாங்க, நூலலையில் விமானத்தில் தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு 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 நூல் அளவில் அந்த பாதுகாப்பு இருந்திருக்கு பாருங்கள். அந்த பாதுகாப்பை கர்த்தர் நமக்கு ஒவ்வொரு நாளும் வழங்கி கொண்டிருக்கிறார். அந்த நம்ம விழுந்து போகிறதுக்கும் காப்பாற்றப்படுவதற்கும் கர்த்தர் ஒரு நூலளவு வைத்திருக்கிறார். அவருடைய கரத்தின் நிழலினால் நம்மளை மறைக்கிறார். எத்தனையோ வெயில் சூழ ஒரு பெரிய ஆபத்து நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் நெருக்கும் போதெல்லாம் அவர் நம்மளை நிழலை போல பாதுகாத்திருக்கிறார். இந்த புதிய மாசத்தில் இன்னும் பிள்ளைகளுக்கு ஸ்கூல் திறந்துடும், காலேஜுக்கு போக வேண்டியிருக்கு. அவங்க போகும்போது அதிக பிரயாணப்பட்டு நிறைய பேர் ஸ்கூலுக்கு போக வேண்டியது இருக்குது. அந்த தூரம் வெகு தூரம் இருக்கிறது சில பேருக்கு. அப்போது உங்களுடைய ஜெபம் எப்படி இருக்கணும் பிள்ளைகளுக்காக? இந்த ஆண்டு தொடங்கி நான் அடுத்த ஆண்டு வரைக்கும் ஆண்டவரே நீங்கள் பாதுகாத்து கொள்ளணும் என் பிள்ளைய, என் என் கணவரை நீங்கள் பாதுகாத்து கொள்ளணும், என் மனைவியை நீங்கள் பாதுகாத்து கொள்ளணும், என் தாய் தகப்பனை பாதுகாத்து கொள்ளணும் என்று உங்களுடைய ஜெபம் இருக்கணும். உங்களுடைய ஜெபம் இருக்கணும். முதலாவது இந்த june மாதத்துலேருந்து உங்களுடைய ஜெபம் அதுவாக இருக்கணும். பாதுகாப்புக்காக நீங்கள் முதலாவது ஜெபிக்கணும். உங்களுக்கு எல்லாம் இருக்கலாம், ஆனாலும் பாதுகாப்பு இல்லைன்னா அந்த குடும்பம் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. ஆண்டவர் அந்த பாதுகாப்பை உங்களுக்கு வழங்கணும். அவர் உங்களுக்கு அரணாக இருக்கணும். அவருடைய கரம் உங்களுக்கு அரணாக இருக்கணும். அந்த கரம் உங்களை நடத்தணும். அந்த கரம் உங்களை பாதுகாக்கணும். அப்படிப்பட்ட ஜெபமாக உங்களுடைய ஜெபம் இருக்கணும். ஆனால் ஆண்டவர் நமக்காக கொடுத்திருக்கிற வார்த்தை, என் கரத்தின் நிழலினாலே உன்னை நான் மறைக்கிறேன் என்று. நம்ம குடும்பத்தை மறைக்கிறார். பெரிய ஆபத்துகளிலிருந்து நம்மளுடைய குடும்பத்தை மறைக்கிறார். பெரிய போராட்டத்திலிருந்து நம்மளுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ நெருக்கங்கள் வரும்போது நம்மளுடைய பிள்ளைகளை பல ஆபத்துகளிலிருந்து மறைக்கிறார். நம்ம அனுப்புகிறோம் காலேஜுக்கு, பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். அவங்க திரும்பி வர்றதே பெரிய போராட்டமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஒரு பாதுகாப்பு. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம அந்த உலகம் ஓடிக்கொண்டு இருக்கிறோம். ஒரு நிமிஷத்தில் என்ன ஆகும், என்ன நடக்கணும் என்று நமக்கு தெரியாது. ஆண்டவருடைய கிருபை தயவு இருந்தாதான் நம்ம வெளியே போயிட்டு வீட்டுக்கு திரும்புவதே அவருடைய தயவுள்ள கரம் இருந்தால் தான் வர முடியும். நீங்கள் நினச்சி கொண்டு இருக்கலாம், எனக்கு அது இல்லை, குடும்பத்தில் மேன்மை இல்லை, ஒரு ஆசீர்வாதமும் இல்லை எப்படின்னு பல காரியத்தில் நம்ம புலம்பிக் கொண்டு இருக்கலாம். ஆனாலும் முதலாவது ஆண்டவர் நமக்கு பாதுகாப்பை தரணும். அதற்காக ஜெபிங்க, அதற்காக நன்றி செலுத்துங்க. ஆண்டவரே என்னை நீங்கள் பாதுகாத்தீங்கப்பா, கருத்தாய் நடத்துனீங்க, என்னை ஒரு நாளும் கைவிடாமல் பாதுகாத்தீங்க எத்தனையோ போராட்டத்திலிருந்து அப்படின்னு உங்களுக்கு நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். அப்படிப்பட்ட ஜெபமாக இருக்கும். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். நம்ம வாசிக்கிறோம்ல, ஒருவனை மேன்மைப்படுத்தவும் பல பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினால் ஆகும், நிச்சயமாக ஆகும். அது நிச்சயம் அது ஆகும். அதை நீங்கள் விசுவாசிங்க. கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அவர் ஒரு அவருடைய பர பலத்த கரத்தினால் நம்ம அடங்கி இருக்கணும்.
ஒருவன் ஒருவனை அவனை வந்து மேன்மைப்படுத்த கர்த்தரால் முடியும் என்று நம்ம விசுவாசிக்கணும். கட்டாயமாக என் வாழ்க்கையை நம்மளால் மேன்மைப்படுத்த முடியும். அவருடைய பர பலத்த கரத்தில் நம்ம அடங்கி இருக்கணும். அவருடைய கிருபை நம்மளை தாங்கி நடத்தும், பாதுகாத்து கொள்ளும். அது வரைக்கும் நம்ம பொறுமையோடு அவருக்கு அவருக்கு முன்பாக நின்று, ஆண்டவரே நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்க, எவ்வளவோ நெருக்கங்கள் தேவைகள் என் குடும்பத்துக்கு இருக்கிறது, அதை எல்லாவற்றையும் நீங்கள் சந்தித்து கொடுப்பீங்க, நான் விசுவாசிக்கிறேனப்பா, உம்மை நம்பி இருக்கிறேன்ப்பா, நீங்கள் என்னை கைவிடாமல் காத்து நடத்துவீங்க என்று விசுவாசத்தோடு ஒவ்வொரு அடியும் முன்னாடி எடுத்து வச்சு நடங்க. பிள்ளை வாழ்க்கையில் பல நெருக்கங்கள் தேவைகள் நிறைய இருக்கிறது, அதை நீங்கள் சந்திப்பீங்கப்பா. உம்முடைய கரம் எங்களை நடத்தும், சந்திச்சு மற்றவங்க முன்மா முன்பாக கர்த்தர் நம்மளை அற்பமாக நினைக்கிறவங்க முன்பாக ஒரு நாளும் நம்மளை தலைகுனிய விட மாட்டார். நம்ம ஜெபம் அவருடைய சன்னிதானத்தில் விண்ணப்பம் கேட்கப்படும். நிச்சயம் மன இறங்குவார். அற்புதமான காரியத்தை நம்மளுடைய வாழ்க்கையிலே செய்வார். அவர் உயர்த்துகிற காலம் வரைக்கும், அவர் ஒருவனை மேன்மைப்படுத்துகிற காலம் வரைக்கும் அவருடைய பலத்த கரத்தில் நம்ம அடங்கி இருக்கணும், பொறுமையோடு காத்திருக்கணும். ஏன்னா அவருடைய கரம் ஒரு கூடார மாதிரி. அந்த கூடாரத்தை நம்ம தாண்டிட்டோம்னா பல போராட்டத்தையும் ஆபத்தையும் சந்திக்க வேண்டியது இருக்கும். பொறுமையோடு காத்திருங்க. அதற்கான நேரத்தை நிச்சயம் கர்த்தர் கொண்டு வருவார் உங்கள் வாழ்க்கையில். அதற்கான நேரம் நிச்சயம் வரும். திராட்சரசம் குறைபட்டு போய் இருக்கும்போது கர்த்தர் சொல்லுகிறார், எனக்கான நேரம் வரலை. அது வரும்போது அந்த திராட்சரசம் முந்தினதை பார்த்து பார்ப்பதை விட பிந்தினது தித்திப்பாக இருக்கும். நீங்கள் நினச்சி வச்சிருப்பீங்க, அந்த காரியம் நடந்தால் நல்லா இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கணும். ஆனால் அதை கர்த்தர் செய்யும்போது நீங்கள் நினைத்ததற்கு மேலாக அவருடைய செயல் மகத்துவமாக இருக்கும். நான் நினச்சிருந்தா கூட இந்த காரியம் இப்படி நடந்திருக்காத, நான் நினச்சது பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அது இருக்கணும், இப்படி ஒரு ஒரு திருமண வாழ்க்கையில் நடக்கணும், பிள்ளைகளுக்கு இன்னும் குழந்தை இல்லை, நெருக்கம் இருக்குது, கடன் இருக்குது, இருந்து மீண்டு வருவானா, இப்படி நீங்கள் பல விதத்தில் நீங்கள் நினச்சி கொண்டு இருப்பீங்க. ஆனால் நீங்கள் நினைப்பதற்கு மேலான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அது நீங்கள் நினைத்ததை விட அது தித்திப்பாக இருக்கும். அது வரைக்கும் கர்த்தருடைய கரத்தில் நம்ம அடங்கி இருக்கணும். கர்த்தர் நம்மளை அவருடைய கூடார மறைவிலே மறைத்து வைத்திருக்கிறார்.
பெரிய போராட்டம் மத்தியிலையும் நம்மளை நடத்தி வருகிறார். நிச்சயம் நம்ம வாழ்க்கையை அவர் நடத்துவார். இந்த புதிய மாசத்துல என் கரத்தின் நிழலினால் உன்னை நான் மறைக்கிறேன் என்று அவர் வாக்கு கொடுக்கிறார். என் கரத்தின் நிழலினால் உன்னை நான் மறைக்கிறேன். இந்த வார்த்தையை வைத்து நீங்கள் இந்த மாதம் ஃபுல்லாக நீங்கள் ஜெபிங்க. கர்த்தர் உங்கள் குடும்பத்தை இந்த ஆண்டு முழுவதும் பாதுகாப்பார். இனி வரும் நாட்களிலும் அவருடைய பாதுகாப்பு உங்கள் வேலையில், உங்கள் தொழிலில், உங்களுடைய பிரயாணத்தில், பிள்ளைகளுடைய படிப்பில், அவங்களுடைய வாழ்க்கையில், எதிர்கால தேவையில், எல்லாவற்றிலும் அவருடைய பாதுகாப்பு இருக்கும். நீங்கள் ஒரு சின்னதாக ஒன்று ஆரம்பிச்சிருப்பீங்க. இது ஒரு பத்து ஆண்டுகள் கழித்து இதில் ஒரு ஆசீர்வாதத்தை நான் காணணும்ப்பா அப்படின்னு. ஆனால் அந்த காரியத்தில் பாதுகாப்பு இருந்தால் தான் அது வளர்ச்சி அடையும். ஒரு சின்ன செடியை நீங்கள் வளர்க்கிங்கன்னா அது எப்படி மற்ற ஜீவன மிருகங்கள் வந்து ஒரு அதை தின்றக்கூடாதுன்னு சொல்லி நம்ம வேலி அடைத்து நம்ம வைக்கிறோம். ஆனாலும் அந்த வேலியாக கர்த்தர் இருந்து நம்மளை பாதுகாக்கிறார். அப்போ அந்த வேலி இருந்தால் தான் அந்த மரத்தின் கனியை நம்ம புசிக்க முடியும். ஆனால் அது வரைக்கும் பொறுமையோடு காத்திருக்கணும். அதற்காக ஜெபிக்கணும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவங்க ஒரு கனியை புசிக்கணும். அவங்களுடைய படிப்புக்காக நீங்கள் ஜெபிக்கிறீங்க. முதலாவது பாதுகாப்புக்காக ஜெபிங்க. உங்களுடைய பா உங்கள் பிள்ளைகளுடைய பாதுகாப்பு முதல்ல ஆண்டவரால் உறுதிப்பட்டாதான் அவங்க வாழ்க்கையை ஒரு நல்ல கனியை புசிக்க முடியும். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை செய்வார். அதை விசுவாசத்தோடு நீங்கள் செய்ய போகிறீங்க இந்த ஜெபத்தை. கர்த்தர் என்னை உம்முடைய கூடார மறைவிலே, உம்முடைய உம்முடைய கரத்தின் நிழலிலே என்னை நீர் மறைக்கிறீரப்பா, என்னை மறைக்கிறீரப்பா என்று நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ஜெபத்தில் வைத்து நீங்கள் இந்த வாக்குத்தத்தத்தை வைத்து ஜெபிங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். என் அன்பு தகப்பனே, உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வந்து காத்திருக்கிறோம்ப்பா. தகப்பனே, உம்முடைய கரத்தினால் எங்களை நிழலினால் மறைத்து பாதுகாக்க போறீரப்பா. இந்த புதிய மாதத்தில் ஓடுகிற ஓட்டம் அநேக இருக்கிறது ஆண்டவரே. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், கணவருடைய வாழ்க்கையில், மனைவி, தாய் தகப்பனுடைய எல்லா விதத்திலும் நீங்கள் இந்த குடும்பத்தை வேலியடைத்து நீங்கள் பாதுகாத்து கொள்ளணும். அவங்க வாழ்க்கையில் ஒரு பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே, பிசாசு போராடி கொண்டிருக்கிறான் சில குடும்பத்தில். கடன் பிரச்சனையினால் சில குடும்பங்கள் பிரிந்து போகிற சூழ்நிலையில் விளிம்பில் இருக்கிறதப்பா. ஆண்டவரே, அந்த குடும்பத்தை உடைத்திரணும், சமாதானத்தை சீர்குலைக்கணும். அவங்கள அவங்க எட்டி பிடிக்கிற தூரத்தில் ஆசீர்வாதங்கள் இருந்தால் கூட அதை சுதந்திரிக்க முடியாமல் அவங்க விழுந்து போயிடுறாங்கப்பா. ஆனாலும் நீங்கள் அந்த குடும்பத்தை ஆண்டவரை பாதுகாத்து நடத்தணும்ப்பா. உம்முடைய அரணும் கோட்டையுமாக இருந்து உம்முடைய கரம் பாதுகாத்து நடத்தணும். ஆண்டவரே, அவங்க வாழ்க்கையில் இன்னும் எவ்வளோ தூரம் ஓட வேண்டிய நாட்கள் இருக்கிறதோ அதுவரைக்கும் உம்முடைய தயவுள்ள கரம் அவங்களுக்கு பாதுகாப்பையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கணும் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் பாதுகாத்து நடத்த போகிறீங்க, அதற்காக நன்றி அப்பா. உம்முடைய கரத்தில் எங்களை முழுமையாக நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீரே மேன்மைப்படுத்துவீர் எங்களை, நீரே எங்களை பலப்படுத்துவீர். நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் உள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.